அன்பான நற்றமிழ் நண்பர்களே, இன்று தமிழ் சொல்லொலிப்பிலும் தமிழை எழுதுவதிலும் தமிழை அருமையாக நினைவு கூறி பண்டைய நிகழ்ச்சிகளை கூறுவதிலும் தலை சிறந்து விளங்கிய மேனாள் தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள். சிறுவயது முதலே அவரோடு தொடர்பில் இருந்த நான் அரசு பணியேற்றத்திலிருந்து தொடர்பை விட வேண்டிய ஒரு கட்டாயமாயிற்று. அவர் ஊருக்கு பக்கத்து ஊர்க்காரன் தான் ஞானும். அதெல்லாம் பழைய கதை. ஆனால் அவருடைய நினைவு நாளிலே அவரை போற்றாமல் இருக்க இயலவில்லை. காரணம், தமிழை இடம் பொருள் ஏவல் என்பார்களே, அதெல்லாம் பார்த்து சொல்லொலிப்பு செய்வதிலே அண்ணாவினும் ஒரு படி மேல் என்று சொல்லத்தக்க அளவிலே மிக திறமையாக செயல்பட்டவர். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய மதிப்பிற்குரிய பாவலர் கவிஞர் முத்துசாமி அவர்கள் முத்தமிழ் அறிஞர் வாழ்கவே, கலைஞர் வாழியவே, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழியவே என்று ஓர் அரிய பாட்டினை யாத்திட்டிருக்கிறார். கேட்பதற்கும் நன்றாக இருக்கிறது, படிப்பதற்கும் நன்றாக இருக்கின்றது. கேட்போமா? அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த அஞ்சாத நெஞ்சினரே வாழி, கொஞ்சு தமிழ் பேசி எங்கள் நெஞ்சமதை ஈர்த்தவரே வாழி. அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த அஞ்சாத நெஞ்சினரே வாழி, கொஞ்சு தமிழ் பேசி எங்கள் நெஞ்சமதை ஈர்த்தவரே வாழி. முத்துவேலர் பெற்றெடுத்த முத்தமிழின் பெட்டகமே வாழி, கத்து கடல் அலையனைத்தும் கவரி வீச கலைஞரே நீ வாழி. முத்துவேலர் பெற்றெடுத்த முத்தமிழின் பெட்டகமே வாழி, கத்து கடல் அலை அனைத்தும் கவரி வீச கலைஞரே நீ வாழி. அண்ணாவின் தம்பியாக அவனியிலே உயர்ந்தவரே வாழி, பொன்னான தமிழகத்தின் புகழ்பெற்ற தலைமையே நீ வாழி. அண்ணாவின் தம்பியாக அவனியிலே உயர்ந்தவரே வாழி. பொன்னான தமிழகத்தின் புகழ்பெற்ற தலைமையே நீ வாழி. பகுத்தறிவு பாதையிலே பயணிக்கும் பைந்தமிழே வாழி. பகுத்தறிவு பாதையிலே பயணிக்கும் பைந்தமிழே வாழி. தகுதியான தலைமகனாய் தமிழீந்த தன்மானம் வாழி. பகுத்தறிவு பாதையிலே பயணிக்கும் பைந்தமிழே வாழி. தகுதியான தலைமகனாய் தமிழீந்த தன்மானம் வாழி. அனல் தெறிக்க வசனம் எழுதி அன்னை தமிழ் வளர்த்தவரே வாழி. அனல் தெறிக்க வசனம் எழுதி அன்னை தமிழ் வளர்த்தவரே வாழி. கனல் நிறைந்த வார்த்தைகளால் கவர்ந்திழுத்த தமிழ் மகனே வாழி. கனல் நிறைந்த வார்த்தைகளால் கவர்ந்திழுத்த தமிழ் மகனே வாழி. ஐந்து முறை நாடாண்டு அல்லல் பல தீர்த்தவரே வாழி. ஐந்து முறை நாடாண்டு அல்லல் பல தீர்த்தவரே வாழி. பைந்தமிழில் சென்னை என பெயர் படைத்த செம்மல் நீ வாழி. பைந்தமிழில் சென்னை என பெயர் படைத்த செம்மல் நீ வாழி. பெண்களுக்கு சொத்துரிமை பகிர்ந்தளித்த தலைவர் நீ வாழி. பெண்களுக்கு சொத்துரிமை பகிர்ந்தளித்த தலைவர் நீ வாழி. கண்ணொளி வழங்கி என்றும் கருணையால் காத்தவரே வாழி. கண்ணொளி வழங்கி என்றும் கருணையால் காத்தவரே வாழி. ஐயன் திரு வள்ளுவர்க்கு அலைகடலில் சிலை வைத்தீர் வாழி. ஐயன் திருவள்ளுவர்க்கு அலைகடலில் சிலை வைத்தீர் வாழி. மெய்யான தவ வாழ்வு மேதினியில் கண்டவரே வாழி. மெய்யான தவ வாழ்வு மேதினியில் கண்டவரே வாழி. தமிழ்நாட்டின் நாயகமாய் தடம் பதித்து வென்றவரே வாழி. தமிழ்நாட்டின் நாயகமாய் தடம் பதித்து வென்றவரே வாழி. அமிழ்தான நூல் படைத்த அழகுற்ற காப்பியமே வாழி. அமிழ்தான நூல் படைத்த அழகுற்ற காப்பியமே வாழி. அகவையிலே 102 அடியெடுத்து வைப்பவரே வாழி. அகவையிலே 102 அடியெடுத்து வைப்பவரே வாழி. முகவரியிலா தமிழர்க்கு முகமான தலைவாணி வாழி. அகவையிலே 102 அடியெடுத்து வைப்பவரே வாழி. முகவரியிலா தமிழர்க்கு முகமான தலைவாணி வாழி.
முத்தமிழர் கலைஞர் வாழியவே, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழியவே அன்று இன்று 102ஆம் நினைவு நாளிலே மிக அருமையாக இப்பாடலை தொகுத்து தந்திருக்கின்ற அன்புள்ள மதிப்பிற்குரிய கவிஞர் முத்துசாமி அவர்களை நீங்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் பணிந்து வேண்டுகின்றேன். என்னால் உட்கார்ந்து பாட முடியாது, முழங்கால் உடைந்திருப்பதனாலே படுத்த படுக்கையில் இருக்கின்றேன். ஆனாலும் ஆர்வ பெருக்கு காரணமாக படுத்துக்கொண்டே ஒரு கையிலே ஒரு சிறிய அலைபேசியையும் மற்றொரு கையில் ஒரு பெரிய அலைபேசியையும் வைத்துக்கொண்டு இப்பாடலை நான் பாடியிருக்கின்றேன். பிழைகள் இருந்தால் பொறுத்து கொள்ள வேண்டும். அருமையாக கவிதைகள் புனைவதிலே வல்லவரான தாரமங்கலத்தாரான கவிஞர் முத்துசாமி அவர்களை இந்நாளிலே நீங்கள் நற்கவிதையை தந்ததற்காக வாழ்த்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு வாய்ப்பின் வழியாக உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வெல்க தமிழ், பரவுக குறள் நெறி. வெல்க தமிழ், பரவுக குறள் நெறி. தமிழர்களாகிய எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று என்னுடைய நல்விழைவுகளை உங்களுக்கு தெரிவித்து இவ்வளவிலே நிறைவு செய்கிறேன். மீண்டும் நன்றியும் வணக்கமும் உரித்து.